ஏழை மக்கள் அவருடைய நிலை அறிந்து இந்த அரசாங்கம் எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. யாராவது கொண்டாந்துருக்காங்களா? இன்னைக்கு அம்மா இருக்கின்ற பொழுது காலணி, நம்முடைய குழந்தைகளுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், மடிக்கணி எல்லாம் கொடுத்து அந்த நம்முடைய குழந்தைகள் பெறாத தாய், நம்முடைய குழந்தைகளை பெறாதாய் புரட்சி தலைவி அம்மா தன் குழந்தை போல பாவித்து நம்முடைய குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்த தலை புரட்சி தலைவி. அண்ணா திமுக ஆட்சியில் தான் அதிகமாக ஆரம்ப பள்ளி திறந்தோம். அதை அப்கிரேடு, அதை தரம் உயர்த்தப்பட்டு நடுநிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு உயர்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி, இப்படி நிறைய திறந்த விளைவு இந்தியாவிலே கல்வி கற்போர் அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நாமக்கல்ல கொண்டாந்தோம். இந்த சேந்த பகுதியில் இருக்க சேந்தமங்கலம் பகுதி, இன்றைக்கு இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள் அவர்களுக்கு உயரிய அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அற்புதமான அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி திறந்திருக்கிறோம். அதுல ஏதாவது நம்ம நோய்வாய்ப்பட்டா தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு நமக்கு நல்ல உடல் பரிசோதனை செய்யப்பட்டு நமக்கு தேவையான உயர்தர சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைக்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.